தேவனுடைய பரிசுத்த நாமங்களுக்கு துதி கன மகிமை உண்டாவதாக. மத்தேயு 23ஆம் அதிகாரத்திலே என் ஆண்டவர் ஜனங்களையும் தன்னுடைய சீசர்களையும் பார்த்து சொல்லுகிற ஒரு காரியத்தை பார்த்து கொண்டு வருகிறோம். என்ன? அங்கே வேத பாரகரும் பரிசேயரும் தங்களை முதன்மையான இடங்கள்ல வைப்பதையும், தாங்கள் வேதத்தின்படி நடக்காம இருந்து மற்றவர்களை அந்த வேதத்தை கொண்டு கடினப்படுத்துவதையும், தங்களுக்கு முதல் இடங்களை தேடுவதையும், தங்களுக்கு வந்தனங்களை தேடுவதையும், தங்களுக்கு வித்தியாசமான அங்கிகளை உடைகளை தரித்து கொண்டு தங்களை ஒரு பெரியவர்கள் என்று வேறு பிரித்து காண்பிப்பதையும் ஆண்டவர் கடிந்து கொண்டு அங்கே பேசுகிறார். நீங்க அப்படி இருக்காதீங்கப்பா என்று சொல்லி தொடர்ந்தும் இன்னும் ஒரு காரியத்தை ரட்சிப்புல வாழ்ந்து கொண்டிருக்கிற எங்களோட வாழ்க்கையில இருக்க வேண்டும் என்று என் ஆண்டவர் சொல்லுகிறார். 23:8, நீங்களோ ரபி என்று அழைக்கப்படாதிருங்கள், கிறிஸ்து ஒருவரே உங்களுக்கு போதகராய் இருக்கிறார், நீங்கள் எல்லாரும் சகோதரராய் இருக்கிறீர்கள். இப்ப எங்களுக்கு போதகர் ரபி யாருன்னு சொன்னா இயேசு ஒருவர் தான், வேற ஒருத்தரும் கிடையாது. ஒருவேளை ஒரு ஊழியத்துக்கு ஆண்டவர் அழைத்திருக்கலாம், நடத்தலாம். அதை வைத்து கொண்டு நாங்க எங்கட பேர்களுக்கு முன்னால அந்த ஒரு பேரை போட்டு எங்களை பெரியவனா காட்டுறதற்கு, எங்களை மற்றவர்கள் அப்படியாக கூப்பிட வேண்டும், அழைக்க வேண்டும், அங்க நாங்களுக்கு அடிக்கிற நோட்டீஸ்கள் காரியங்கள்ல துண்டு பிரதிகள் அதை போட வேண்டும் என்று அப்படி விரும்பாதபடி, அப்படி செய்யாதபடி கவனமா இருங்க என்று ஆண்டவர் சொல்றார். அழைக்கப்பட்டது உண்மைதான், சீசர்களுக்கு தான் சொல்றாரு. நான் உங்களை சீசர்களை அழைச்சேன், அப்போஸ்தலர்களை அழைச்சேன், நான் போன பிறகு நீங்க செய்ய வேண்டிய ஊழியங்கள், தீர்க்க தரிசனம், போதனை, அப்படியான ஊழியங்களை நீங்கள் செய்வதற்கு தான் உங்களை அழைச்சிருக்கிறேன். அதை வச்சுட்டு உனக்கு ஒரு பேரை தேடாத, உனக்கு ஒரு மகிமையை தேடாத, உன்னை உயர்த்தாத என்பதாக நான் ஆண்டவர் இங்கே சொல்றார். சொல்லி போட்டு எங்களுக்கு சொல்றாரு, நீங்க ரபி போதகர் என்று அழைக்கப்படுகிறத விரும்பாதீங்க, ஏனென்றா கிறிஸ்து ஒருவரே உங்களுக்கு போதகர்.
போதிக்கிற ஊழியத்தை பெற்றா உங்களை போதகர் என்று அழைக்கணும் என்று அவசியம் கிடையாது. அப்படி அழைக்காதீங்கன்னு இங்க ஆண்டவர் சொல்லுகிறார். நீங்க எல்லாம் அப்படி இருக்கிறீங்க, எல்லாரும் சகோதரர். பெரிய தீர்க்கதரிசியா இருந்தான்னா, போதகரா இருந்தான்னா, அப்போஸ்தலா இருந்தான்னா, யாரா இருந்தான்னா, நாங்க எல்லாரும் சகோதரர். அப்படி நடந்து கொள்ளுங்க, அதுக்கு மிஞ்சி போகாதீங்க, அதோட நின்று கொள்ளுங்க. போதகர் ஒருவர் தான் என் ஆண்டவராகிய இயேசு, நான் தான் தான் என்பதை இங்கே தெளிவாக சொல்ல வருகிறார். அடுத்தது, பூமியில ஒருவனை உங்கள் பிதா என்று சொல்லாதிருங்கள், பரலோகத்தில் இருக்கிற ஒருவரே உங்களுக்கு பிதாவாயிருக்கிறாரு. நீங்கள் குருக்கள் என்றும் அழைக்கப்படாதிருங்கள், கிறிஸ்து ஒருவரே உங்களுக்கு குருவாய் இருக்கிறார். எல்லாம் இயேசுதான். போதகரும் இயேசுதான், தகப்பனும் இயேசுதான், எல்லாமே அவர்தான் எங்களுக்கு. நாங்க எல்லாரும் சகோதரர். இதை விட்டுறக்கூடாது. இப்படி நடப்பதை, இப்படி சகோதரர் என்று மற்றவர்களை சகோதரரை போல பாவித்து நடப்பதை நாங்க விட்டுறக்கூடாது. அது மட்டுமல்ல, எங்களுக்கு ஒரு விசேஷித்த அழைப்பு இருந்தா அதை முதன்மைப்படுத்தி நாங்க அதுல இருந்து வேறு பிரித்து அவங்கள விட்டு வேறுபடுத்தி நாங்க எங்களை ஒரு பெரியாக்களாக காண்பிப்பதையும் நாங்க செய்யக்கூடாது. ஆண்டவர் அதான் அங்க தெளிவா சொல்றார். அழைத்தது உண்மைதான், அபிஷேகம் தந்தது உண்மைதான், ஆவியானவரை தந்தது உண்மைதான், ஊழியங்கள் தந்தது உண்மைதான். அதையெல்லாம் உங்களை பெருமைப்படுத்துறதுக்கு, உயர்த்துறதுக்கு, உங்களை ஒரு பெரிய மனுஷன் என்று காட்டுறதுக்கு, வந்தனங்களை பெறுவதற்கு, பேருக்கு முன்பாக போடுவதற்கு, பட்டங்களை காரியங்களை வென்றுவதற்கு ஆண்டவர் தரல்ல. சகோதரர் அப்படியே கூப்பிட்டு பழகுங்க. அதான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார், ஆண்டவர் விரும்புகிறார். இதுக்கு மிஞ்சினது வேதத்துக்கு புறம்பானது, தெய்வத்துக்கு புறம்பானது, இயேசுவுக்கு புறம்பானது. இதை புரிந்து கொண்டு ரட்சிப்பில நாங்க அப்படியா எங்களை தாழ்த்தி அவரை எப்படி எப்போது மகிமைப்படுத்தி அவர் சொல்லுகிறபடி வாழ ஆவியானவர் தொடர்ந்தும் எங்களை நடத்துவாராக. ஆமென்.